இயற்கையாய் வாழ்வோம், இயற்கையோடு வாழ்வோம். நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது மக்கள் மருத்துவம் வலையொலி தொலைக்காட்சி. இயற்கை மருத்துவம் மற்றும் மாற்று மருத்துவ நிபுணர் மருத்துவர் இளந்தமிழன் இப்ராஹிம் பேசுகிறேன். என்னுடைய பழைய வீடியோ புதிய வீடியோ எல்லாத்தையும் பார்க்கணும்னா கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை கடைக்கோடி மக்களுக்கும் சேர்க்கறதுக்காக செய்யப்படுற சேனல் அவங்களுடைய சப்போர்ட் எனக்கு கொடுங்க. இப்போ நம்ம பார்க்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, MLM ப்ராடக்ட்டுங்கெல்லாம் பயன்படுத்தலாமா? இப்போ ஒரு ட்ரெண்டிங்காக கொஞ்ச நாள் கொஞ்சம் காலமாக ஓடிக்கிட்டு இருக்கு. நான் பேர் சொல்ல விரும்பலை. ஒரு பிரபலமான ஒரு பத்து நிறுவனங்கள் மேலே பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எம்எல்எம்னு சொல்லுவாங்க. நாங்கள் அந்த மூலிகை கொடுக்குறோம், இந்த கால்சியத்துக்கு மாத்திரை கொடுக்குறோம், இந்த ஜூஸ் கொடுக்குறோம், இதை குடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லா நோயும் ஸ்டாப் ஆகிடும், எங்ககிட்ட சோப்பு இருக்குது, எங்கள்கிட்ட ஷாம்பு இருக்குது, இது ஆர்கானிக்கு, நேச்சுரலு, அப்படி அப்படிலாம் நிறைய பேருக்கு சொல்கிறாங்க. ஒரு பத்து நிறுவனம் ஏறக்குறைய என்னகிட்டையும் சில டைம் ஃபோனில் கேட்பாங்க, சார் நீங்கள் நமக்கு மூவ் பண்ணி விட முடியுமா, எங்கள் குரூப்லேயே நிறைய டாக்டர்ஸ்லாம் இருக்காங்க தெரியுங்களா, நாங்கள் எல்லாம் சேர்ந்து தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நீங்கள் வந்து ஒரு ஆறு மாதம் மூவாயிரம் ரூபாய்க்கு ப்ராடக்ட் வாங்கினீங்கன்னா ஏழாவது மாதம் உங்களுக்கு மூவாயிரம் ரூபா ப்ராடக்ட் ஃப்ரீ, இப்படி ஒரு ஆஃபர் போடுவாங்க. அப்புறம் இன்னும் போனால் நீங்கள் வந்து சில்வர் மெம்பரு, அப்புறம் கோல்டு மெம்பரு, அப்புறம் உங்களுக்கு காரு, வீடு, அப்புறம் அதுக்கு ஒரு மீட்டிங் போடுவாங்க. மீட்டிங் போட்டு சார் நீங்கள் வாங்க, என்கிட்ட ஃபோனில் வந்து எல்லாம் சொல்லுவாங்க, ஒரு இடத்துல மீட்டிங் நடக்குது, நீங்கள் வந்து பாருங்கள் எவ்வளோ பேர் கார் வாங்குறாங்கன்னு, அவங்களாம் வந்து மெம்பர் ஆகிட்டாங்க ஆறே மாதத்தில். என்ன கொஞ்சம் உழைக்கணும், நம்ம பொருள் வாங்கணும், நம்ம மக்களை வாங்க வைக்கணும், வாங்க வச்சிட்டோம்னா நம்ம சம்பாதிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், சம்பாதிக்கிறதுக்கு நிறைய வழி இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. எம்எல்எம்லையும் பண்ணலாம், எவ்வளோ தொழில்கள் இருக்குது, எம் எவ்வளோ ப்ராடக்ட்டுங்க இருக்குது, கட்டில் மெத்த, பீரோ, அப்புறம் வந்து ஃபர்னிச்சர்ஸு, அப்புறம் வந்து துணிங்க, மெட்டீரியல்ஸு, கிளா காட்டன் மெட்டீரியல்ஸ், இந்த மாதிரிலாம் நிறைய பேர் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பைக்கு, MLM, இது மாதிரிலாம் நிறைய பண்ணுறாங்க. ஆனால் உணவு, அதை வந்து உணவையோ இல்லை வந்து ப்ரிசர்வேட் செய்யப்பட்ட சில அந்த பொருட்களையோ எம்எல்எம்ல பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஆபத்தான விஷயம். என்னன்னா, இன்னும் நீ இவங்க சொல்கிற பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்கானிக்ன்ற பேர் வச்சிடறாங்க. எங்களுடைய சோப்பு வந்து ஆர்கானிக்கு, எங்களுடைய ஆயில் பாருங்க ரொம்ப பியூராக இருக்கும், எங்கள் ஆயிலை மட்டும் யூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஹார்ட்டில் அடப்பே வராது, இப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம்னா, வாங்க நீங்கள் அவுட் மார்க்கெட்டில் கொண்டாட வேண்டியதுதானே அவங்க பொருளை. ஏன் MLM மூலம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுட் மார்க்கெட்டில் விளம்பரம் பண்ணி பண்ணுறதை விட ஒருத்தங்களை மெம்பராக்கி அதுக்கு கீழே பல பேர் மெம்பராக்கி பண்ணும்போது அப்படிங்கிறது அவங்க இவங்க அவங்கள வாங்க வைப்பாங்க, அவங்க இவங்கள வாங்க வைப்பாங்க, இந்த மாதிரி போய்கிட்டே இருக்கும். சதுரங்க வேட்டைன்னு ஒரு படம் வந்தது, நீங்கள் பார்த்துருப்பீங்க எல்லாரும், ரொம்ப பிரபலமான படம். ஒருத்தனுடைய ஆசையை தூண்டி, அதாவது அவனுடைய பண ஆசையை தூண்டி அவங்ககிட்டேருந்து பணம் பறிக்கிறது எப்படி அப்படின்னு ஒரு வித்தை அந்த படத்தில் சொல்லியிருப்பாங்க. அதில் நிறைய டெக்னாலஜி சொல்லியிருப்பாங்க, எப்படி எப்படிலாம் ஒருத்தனுடைய ஆசையை தூண்டி நம்ம பணத்தை அவன்கிட்ட ஏமாற்ற முடியும்னு. அதே மாதிரி தான் இதுவும், ஒருத்தவங்களுடைய பணத்தாசையோ இல்லை ஒருத்தவங்களுடைய ஏழ்மையவோ அவங்களுடைய சூழல், அவங்க கார் ஆசை, வெளிநாடு போக ஆசைப்படுறது, சுற்றி பார்க்க, இந்த மாதிரி ஆசைகளை அவங்க வந்து பயன்படுத்தி இதை வச்சு அவங்க பொருள் நவுத்துறாங்க. அவங்க கொடுக்குற நூறு பொருள், இரநூறு பொருள், ஆயிரம் பொருளாக இருக்கட்டும், ஒரு சில பொருள்கள் மட்டும்தான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப தரமாக இருக்கும். மற்ற எல்லாமே பார்த்தீங்கன்னா தரம் இருக்காது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, எந்த ஒரு மூலிகையவோ இல்லை எந்த ஒரு உணவுப் பொருளையோ ஒரு டப்பாவில் அடைச்சி கொடுத்துட்டாங்கன்னா மூணு விஷயம் அவங்க செஞ்சாகணும். ஒன்று ப்ரிசர்வேட்டிவ், ரெண்டாவது கலரிங் ஏஜென்ட்டு, மூணாவது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ஏஜென்ட்டு. இது மூணும் பண்ணால் மட்டும்தான் அந்த அந்த பொருளுடைய பதப்படுத்தி அதை டேஸ்ட்டாகவும் சாப்பிட வச்சு அது ஒரு அப்பிடேட் பண்ணுறதுக்கான கலரை மாற்றுறது, இந்த மாதிரி எல்லாமே செய்யணும்னா இவ்வளோ விஷயம் கலக்கணும். அப்போ அது எப்படி இயற்கையாகும் யோசிச்சு பாருங்களேன். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுடைய கால்சியம் டேப்லெட்டை சாப்பிட்டாக்க கால்சியம் சரியாயிடுங்கிறாங்க. நம்ம வந்து கால்சியம்ங்கிறது கீரையில தான் இருக்குன்னு சொல்கிறோம். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, கால்சியம் உணவுகள் வந்து நீங்கள் எடுத்துக்கிறத விட இந்த மாத்திரையை சாப்பிடுங்க, ஜூஸு எங்கள் ஜூஸ் இந்த ஜூஸை மட்டும் குடி குடிச்சிருங்க, அப்படியே அடப்பெல்லாம் உடனே சரியாக போயிடும், இந்த மாதிரிலாம் நிறையா. அதில் ஜூஸோட தன்மை கொஞ்சம் தான் இருக்கும், மிச்சம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல்ஸ் தான். அப்போ அதனால் MLM மூலமாக பொருட்கள் வாங்காதீங்க. வாங்குற மாதிரி இருந்தால் மற்ற பொருட்களை வாங்க, உணவுப் பொருட்களோ வாழ்வியல் மருத்துவ தொடர்பான பொருட்கள் வாங்காதீங்க. இதே நீங்கள் ஒரு துணி வாங்குறீங்க, ஒரு ஃபர்னிச்சர் வாங்குறீங்க, ஒரு பைக் வாங்குறீங்க, இதெல்லாம் எம்எல்எம்ல பண்ணுறோன்னா அது வேற விஷயம், கோல்டு இதெல்லாம் அது வேற. ஆனால் இது நம்ம ஆரோக்கியம் சார்ந்த விஷயம். நம்மளுடைய பணத்தாசைவோ இல்லை நம்மளுடைய பலவீனத்தையோ ஒருத்தவங்க பயன்படுத்தி சம்பாதிக்கிறாங்கன்னா அதுக்கு நம்ம ஒத்துழைச்சிடக்கூடாது. அப்போது நம்ம உணவுகளை நம்ம பார்த்து தரமாக பார்த்து வாங்கணும். அதே மாதிரி எந்த அளவுக்கு அது தரம் இருக்குது அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்திக்கணும். இவங்க வந்து சர்டிஃபிகேட் நிறையா காட்டுவாங்க. சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறாங்கன்னா அது அவங்க வெளிநாடுகளில் வாங்கியிருக்கிற சர்டிஃபிகேட்டு. ஆனாலும் நம்ம மண்ணுக்கான உணவு அது கிடையாது. நம்ம மண்ணுக்கான உணவு இயற்கையான பழங்களை பறித்து, இயற்கையான காய்கறிகளை பறித்து அதை சமைச்சு சாப்பிட்றது, அதுதான் வந்து மூலிகைகள் அதே மாதிரி இயற்கையாக இருக்கணும், எல்லாமே அது மாதிரி இருக்கணும். அதனால எம்எல்எம்ல நீங்கள் வந்து வாங்குற மாதிரி இருந்தால் ரொம்ப உறுதிப்படுத்தி வாங்குங்க. இல்லைன்னா MLM பொருட்களை கூடுமான வரையிலும் தவிர்த்துக்குங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். கீழே இருக்கிற பெல் பட்டன், சப்ஸ்கிரைப் பட்டன் ரெண்டையும் அழுத்துங்க. ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் மற்றவங்களும் ஷேர் பண்ணுங்கள்.